ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானித்து வருகிறோம், நம்முடைய பிதாக்கள் பரிசுத்தவான்கள் எப்படியெல்லாம் தேவ சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணினார்கள் என்று குறித்து தான் நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலே நாம் வாசிக்கும்படியா தெரிந்து கொண்டதான ஒரு வேத வாக்கியம் 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனம் வரைக்கும் யோசபாத்தினுடைய விண்ணப்பங்களை நாம் இங்கே வாசிக்கிறோம். யோசபாத் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார் என்றால், தனக்கு விரோதமாய் 3 பக்கங்களில் இருந்தும் சத்துருக்கள் எழும்பி வந்ததான இந்த சூழ்நிலையிலே யோசபாத் மிகவும் பயந்து யூதாவெங்கும் உபவாசத்தை கூறிவித்தான் என்று நாம் அங்கே வேதத்திலே வாசிக்கிறோம். 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். அப்படியே யூதா ஜனங்கள் கர்த்தரிடத்திலே சகாயம் தேட கூடினார்கள். யூதாவில் உள்ள எல்லா பட்டணங்களிலும் இருந்து அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள். அந்த வேளையிலே விண்ணப்பிக்கிறதான ஒரு விண்ணப்பத்தை குறித்து தான் நாம் இங்கே வாசிக்கிறோம். அதுவும் 12ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றார். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்க யோசபாத்து ஜெபிக்கிற ஒரு காரியம் என்ன? எங்களுக்கு நிற்க பலன் இல்லை, நாங்க என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியல, ஆனாலும் எங்க கண்கள் உம்மை மாத்திரம் நோக்கி கொண்டிருக்கிறது என்று அங்கே விண்ணப்பிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் சத்துருக்களின் நெருக்குதலுக்கு நடுவாக இருக்கிறதான தேவ பிள்ளையே, ஒருவேளை இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எனக்கு பலன் இல்லைன்னு சொன்னது போல நீங்களும் பலனற்ற நிலைமையில இருப்பீங்கன்னு சொன்னா உங்க கண்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கட்டும். என்ன செய்யறதுனே தெரியலன்னு நான் திகைச்சு போய் நிற்கிறேன்னு சொல்லுவீங்கன்னா உங்க கண்கள் தேவனையே நோக்கி பார்க்கட்டும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஒரு தேவ பிள்ளைக்கு ஒத்தாசை கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வராது, வனாந்தர திசையிலிருந்து வராது, பரலோகத்திலிருந்து தான் ஒத்தாசை வரும். சங்கீதம் 57 நாம் எப்படி வாசிக்கிறோம்? 57:3 எப்படி வாசிக்கிறோம்? என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இவங்க என்னை அந்த சத்துருவின் கைக்கு தப்பு வச்சிருவாங்க, இவங்க விடுதலையாக்கிருவாங்கன்னு ஒருவேளை நீங்க மனுஷனை நம்புவீங்கன்னா உங்க வாழ்க்கையில தோற்று போயிருவீங்க. யோசபாத்தை போல நம்முடைய கண்கள் கர்த்தரையே நோக்கி இருக்கட்டும். யோசபாத்தை போல ஒருவேளை பயந்து போன சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். தேவ சமூகத்துல தேவனை தேட ஒருமுகப்படுங்கள், குடும்பமாய் தேட ஒருமுகப்படுங்கள், சபையாய் தேட ஒருமுகப்படுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் ஜெயம் கொடுக்க வல்லமையுள்ளவர். இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. வேதம் நமக்கு சொல்லுகிறது, ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாய், ஆனால் உன் பலன் குறுகினது. அதே சமயத்துல என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று தைரியமாய் போராட உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிட வல்லமையுள்ளவர். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து சொல்லப்பட்டதான எல்லா ஆயுதங்களையும் தரித்து கொண்டவர்களாய் கர்த்தருடைய சத்துவத்தின் வல்லமையிலே பலப்படும் பொழுது நிச்சயமாய் சத்துருவை ஜெயிக்கத்தக்கதான ஒரு பலன் உங்களுக்கு உண்டாயிருக்கும். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்? செருபாபேலுக்கு முன்பதாக நீ சமபூமியாவாய். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே உண்டாகும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை உங்களுக்கு முன்பதா இருக்கிறதான காரியம் உங்களுக்கு நிற்க பலன் இல்லாதது போல இருக்கலாம், உங்க பலன் குறுகினது போல இருக்கலாம், திகைத்து போன நிலைமையில என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கலாம். உங்க கண்கள் கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்க்கட்டும். வேதத்துல சங்கீதத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம். 34ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அதைத்தான் சங்கீதம் 22:4-5 நாம் இப்படி வாசித்தோம். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். நம்முடைய முற்பிதாக்களைப் போல நம்முடைய கண்கள் அவரை மாத்திரம் நோக்கி இருக்கட்டும், நம்முடைய நம்பிக்கை அவர் மேல இருக்கட்டும். அவரை நோக்கி பார்த்து நாம் பிரகாசம் அடைவோம். வெட்கமடையாத ஒரு வாழ்வை நமக்கு தருவார், ஜெயத்தை அவர் நமக்கு தருவார். அந்த 20ஆம் அதிகாரம் முழுவதையும் நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னு சொன்னா, கர்த்தருடைய ஆவி ஆசாபின் புத்திரரின் மேல் இறங்குனதுனால அவன் சொன்ன தீர்க்க தரிசனத்தை அங்க பாருங்க. நீங்க பயப்படாதீங்க, நீங்க கலங்காதீங்க, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது கர்த்தருடையது. நாளைக்கு நீங்கள் அவர்களுக்கு விரோதமாய் போங்க. யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அங்கே தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். அப்பொழுது யோசபாத் தரை மட்டும் குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டான் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு தேவ சத்தத்தை கேட்கிற நாம் தேவ சத்தத்துக்கு அர்ப்பணிக்கிறவர்களாய் மாறும் பொழுது, அதன்படி செய்ய நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை அவர் கட்டளையிடுகிறார். 21ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பதாக ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக கடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, யூதா ஜனங்களோடு ஆலோசனை பண்ணி தேவனுடைய மகத்துவத்தை துதிக்கும்படியாய் பாடகரை அங்கே நிறுத்தினான். அவர்கள் பாடி ஸ்துதி செய்ய தொடங்கின போது ஒருவருக்கொருவர் சத்துருக்கள் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடிந்து போனார்கள் என்று வாசிக்கிறோம். அங்கே நம்ம 25ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது 3 நாளாய் அவர்களை கொள்ளையிட்டார்கள் யூதா ஜனங்கள். அங்கே செத்த பிரேதங்களாய் தரையிலே அவங்க விழுந்து கிடந்தாங்க. 27ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்களின் பேரில் களிகூறும்படி செய்தபடியால் யூதா மனுஷர் யாவரும் எருசலேம் ஜனங்களும் அவர்களுக்கு முன்னாலே யோசபாத்தும் மகிழ்ச்சியோடே எருசலேமுக்கு திரும்பினார்கள். நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா 28ஆம் வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க ஜெயம் பெற்ற உடனே தங்கள் தங்கள் கூடாரங்களுக்கு போகலங்க, எருசலேமுக்கு வந்தவுடன் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனாங்க. ஒரு நன்றி அறிதல் உள்ள வாழ்வை கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? தேவனிடத்துல நன்மை பெற்று நன்றி அறிதல் உள்ளவர்களா இருக்கிறோமா? அல்லது அந்த 9 குஷ்டரோகிகளைப் போல ஒரு நன்றி அறிதல் இல்லாதவர்களாய் நாம் வாழுகிறோமா? வேதவசனம் நமக்கு நன்றாய் போதிக்கிறது, நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமா யோசபாத்துக்கு ஜெயம் கொடுத்த கர்த்தர் நமக்கும் ஜெயம் கொடுக்க வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். 29ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அந்தந்த தேசத்து ராஜ்யத்தார் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. யாரெல்லாம் தேவனை தேட ஒருமுகப்படுகிறோமோ, தேவனை தேட யாரெல்லாம் தங்களை அர்ப்பணிக்கிறோமோ, எங்களால ஒண்ணும் இல்ல, எங்க பலத்தினால் அல்ல, உம்முடைய ஆவியினால் ஆகும்னு யார் தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களை குறித்த பயங்கரம் தேவனால பக்கத்து தேசத்துல அந்தந்த தேசத்து ஜனங்களுக்கு நடுவில உண்டாகும். பிரியமானவர்களே, துதிக்கிற ஒரு மனுஷனுக்கு முன்பதாக எந்த ஒரு சத்துருவும் நிற்க முடியாது. தேவனை தேடுகிற எந்த ஒரு மனுஷனுக்கு முன்பதாக சத்துரு வெட்கப்பட்டு போவான். இன்றைக்கு தேவனை தேட, தேவனுடைய முகத்தை தேட உங்களை அர்ப்பணிங்கள். அதுவும் விசேஷமாய் உபவாசித்து தேட அர்ப்பணிப்பீர்களே ஆனால் சீக்கிரமாய் அதனுடைய மேன்மை உங்களால் காண முடியும். கர்த்தர் உங்க வாழ்க்கையிலும் சத்துருவின் கைக்கு நீங்களாக்கி உங்களை விடுதலையாக்கி கர்த்தரை துதிக்கிற துதியை உங்க நாவில தருவாராக. நம் ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்க வேதத்துல வாசித்தது போல எங்களுக்கு எதிராக இருக்கிற இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லப்பா. எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனாலும் எங்களுடைய கண்கள் உம்மை மாத்திரம் நோக்கி இருக்கிறது ஆண்டவரே. எங்களுக்கு ஒத்தாசை அனுப்பும் பர்வதமே, உங்க சத்தியத்தையும் ஆண்டவரே உங்க கிருபையும் எங்களுக்கு ஒத்தாசையாய் அனுப்பி அருளுவீராக.
ஆண்டவரே, உம்மை துதிக்கிற துதியை எங்க நாவில தாங்க. உம்மை தேட எங்களுக்கு கிருபை தாங்க. ஒருமனப்பட்டவர்களாய் தேட கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே, எங்க சத்துருவை ஜெயிக்க ஒருவேளை எங்க கிட்ட பலன் இல்லாவிட்டாலும் என் தகப்பன் பரத்திலிருந்து எங்களுக்காய் ஜெயக்கொடி ஏற்றுகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.